நம்முடைய ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து எப்படியாப்பட்ட மனம் திரும்புதலை நம்மிடத்திலிருந்து எதிர்பார்க்கிறோம் என்று சொல்லி பார்த்தா என்று சொன்னால், ஏசாயா 1ஆம் அதிகாரம் 14லிருந்து 20 வசனம் இப்படியாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஆமென். நாம் தேவனை நோக்கி ஆமென் பார்க்கின்ற போது அவர் தம்முடைய முகத்தை எப்படி நாம் பார்க்கிறோம் என்று சொன்னால், நம்முடைய கைகளை விரித்து அவரை நோக்கி நாம் பார்க்கிறோம். ஆனால் அவரோ தம்முடைய கைகளால் முகத்தை மறைத்து கொள்கிறார். நாம் மிகுதியாக ஜெபம் பண்ணாலும் அந்த ஜெபமானது கேட்கப்படாமல் போய்க்கொண்டு, ஏனென்று சொன்னால் நம்முடைய கைகள் இரத்தத்தினால் நிறைந்திருக்குது என்று சொல்லி. அமேன். உங்களை கழுவி சுத்திகரிங்கள், உங்கள் கிரிகளின் பொல்லாப்பை அகற்றி விட்டு என் கண்களுக்கு முன்பாக அகற்றி விட்டு அமேன் தீமை செய்வதை அமேன் ஓயுங்கள் என்று சொல்லி, தீமையை விட்டு ஓயுங்கள் என்று சொல்லி சொல்கிறார். மாறாக அதற்கு ஒரு காரியத்தை சொல்கிறார், நன்மை செய்ய படியுங்கள், நியாயத்தை தேடுங்கள், ஒடுக்கப்பட்டவனை ஆதரித்து திக்கற்ற பிள்ளையின் நியாயத்தையும் விதவையின் வழக்கையும் விசாரிங்கள் என்று சொல்லி, வழக்காடுவோம் வாருங்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். உங்கள் பாவங்கள் ஆமேன் சிவரேற்றிருந்தாலும் ஆமேன் மழையால் ஆமேன் வெண்மையாகும். ஆமேன். அவைகள் இரத்தாம்பரம் போன்ற சிகப்பாக இருந்தாலும் பஞ்சை போலாகும் என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். ஆமேன். நீங்கள் மனம் திரும்பினால் தேசத்தின் கனியை நீங்கள் என்ன செய்யலாம், புசிக்கலாம். இல்லை மாட்டோம், நாங்கள் கர்த்தருக்கு நாங்கள் எதிர்த்து தான் நிற்போம் என்று சொன்னால் பட்டயத்திற்கு இரையாகுவீர்கள் என்று சொல்லி ஆண்டவருடைய அருள்வாக்கு இப்படியாக நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. அருமையான சகோதர சகோதரிகளே, நம்முடைய பாவங்கள் ஆமேன் சிவரேற்றிருந்தாலும் மழையால் ஆமேன் வெண்மையாகட்டும். ஆமேன். அவைகள் இரத்தாம்பர சிகப்பாக இருந்தாலும் பஞ்சை போல ஆகட்டும். கர்த்தருடைய நாமத்துக்கு நாம் மகிமை சேர்க்க உதவி செய்வோம். ஆமென். அப்போதுதான் அந்த தேசத்தின் பலனை நாம் புசிக்க முடியும். கர்த்தருக்கு நாம் எதிர்த்து நிற்க வேண்டாம். கர்த்தர் நம்மையும் நடத்துவாராக. ஆமென்.